ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். இந்த வேளையில் கொடுக்கப்பட்ட வார்த்தை வெளிப்படுத்தல் பன்னெண்டு எட்டு. சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது சொல்லுகிறதாவது பத்தாவது வசனம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவு பயப்படாதே, பயப்படாதே. மரண பரியந்தம் உண்மையாரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன். மரண பரியந்தம் நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். உலகத்தில் பாவங்கள் பெருகிடுச்சு, உலகத்தில் அசுத்தங்கள்லாம் பெருகிடுச்சு, விபச்சார வேசித்தனம் பெருகிடுச்சு. ஆனால் தேவனுடைய கோபம், ஒரு பாவம் பெருகுனா தேவனுடைய கோபம் பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். படுக்கையில் சாரத்தையில கூட இதோ ஒருவன் பழைய துருத்தியிலே திராட்சை ரசம் வார்க்க மாட்டான், வார்த்தால் துருத்தியும் கிழிந்து போகும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். கணவன் மனைவி பரிசுத்தமாக இருக்கணும், கனியற்ற உறவை கடிந்து கொள்ளணும். ஒரு புருஷன் சாகிற வரைக்கும் அவன் புது திராட்சை ரசம் தான், அதை கெடு கனியற்ற உறவு இருக்கக்கூடாது. உபாகமம் முப்பத்தி ரெண்டின் படி அவங்கவுங்க திராட்சை ரசத்தை பரிசுத்தமாக அவங்க சரீரத்தை பரிசுத்தமாக ஆண்டு கொள்ளணும். அவங்க அவங்க விளைச்சலை பாதுகாத்து கொள்ளணும், அவங்க விளைச்சலை பாதுகாத்து கொள்ளணும். யோபு அஞ்சு அஞ்சின் படி பட்சித்தவ பசித்தவ உங்க முச்செடியில பலன் திங்கிறவ, உங்க முச்செடியிலேருந்து உங்க விளைச்சலை திங்கிறவ திங்கிறவன் அவன் சாத்தான், சாத்தான் அவன் உங்களுக்குள்ளே இருந்து ஆதாம் ஏவாளை சுத்தி பாவத்தில் விளைவிச்ச நிர்வாணமாக்கினவன். இன்னும் அது வேலை தான் அவன் செய்யறான். உங்களை நிர்வாணமாக்கி உங்களுடைய திராட்சரத்தை எடுத்து உங்க படுக்கை புழுக்களாகிறோம், போர் பூச்சி ஆக்குறான், உங்களுடைய திராட்சரசத்தை விஷமாக்குறான். உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, அவர்களுடைய திராட்சை வலு சர்ப்பங்களை விஷமும் வீரியன் பாம்புகளின் கொடிய விஷமானது. பாருங்க முப்பத்தஞ்சு, பழி வாங்குவது பதிலளிப்பது எனக்குரியது, ஏற்ற காலத்தில் அவர்கள் கால் தள்ளாடும், அவர்களுடைய ஆபத்து நாள் சமீபமாக இருக்கிறது, அவர்கள் அவர்களுக்கு நேரிடும் காரிய தீவிரித்துவார் தீவிரித்துவார். கணவன் மனைவியே பரிசுத்தமாக இருக்கணும் என்றாரு. ஆனா ஒன்னு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் சொல்றபடி தகப்பனுடைய மனைவி, அதாவது ரெண்டாவது மனைவி, இல்லாட்டி ஒரு மனுஷனுடைய சித்தி, சித்தியை போய் வைத்துக் கொள்கிறான், சித்தியோட பாவம் செய்கிறான். தகப்பனுடைய ரெண்டாவது மனைவி சித்தி, சித்தியோட பாவம் செய்கிறது அஞ்ஞானிக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் செய்தவனை உங்களை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் அப்படியேப்பட்ட விபச்சாரகர் சேராதீங்க.
உலகத்துல பாவம் இருக்கு, விபச்சாரம் ஆண்டவருக்கு பிடிக்காது, கனியற்ற உறவே பிடிக்காது. உங்க படுக்கை புழுக்களாக்க மாத்திக்கொள்ளாதீங்க, போர்வை பூச்சியா மாத்திக்கொள்ளாதீங்க. சாத்தான் உங்க படுக்கையில இருந்து உங்க பூச்சியை எடுத்து உங்க புழுவை எடுத்து உங்களுக்கு விரோதமாக அதை பூச்சியா மாத்துறான், போர்வையா மாத்துறான். வெளிப்படுத்த ஒன்பது மணி வெட்டுக்கிளி பதினாயிரம் பேரா மாத்துறான். உங்க போர்வை பூச்சி பாதாளத்துல உங்க மேலே போர்வையா இருக்கும் அந்த வெட்டுக்கிளி. சங்கீதம் மூணு மணி குமாரனை அண்டிக் கொள்ளுங்க, பரிசுத்தமா நில்லுங்க. அப்போது உங்களுக்கு விரோதமாக இருக்கிற பதினாயிரம் பேருக்கு அவர் காப்பாற்றுவார், காப்பாற்றுவார். சொல்லப்படாத பாவம்லாம் செய்யாதீங்க, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதீங்க. இது சொல்லப்படாத, இது அஞ்ஞானிகளும் சொல்லப்படாத விபச்சாரமே இருக்குது. இப்படிப்பட்டவர்களை கல்லெறியணும், உங்களை விட்டு அகற்றி போடுங்க, அகற்றி போடுங்க. பன்னெண்டு பதிமூணு சொல்றார். ஒன்று குறைந்து அஞ்சு ப பன்னெண்டு பதிமூணு, புறம்பே இருக்கிற குறித்து தீர்ப்பு செய் என் காரியமா? உள்ளே இருக்கிறவர்களை குறித்து அல்லவோ நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள். புறம்பே இருக்கிறவர்கள் குறித்தால் தேவனே தீர்ப்பு செய்வார். ஆகையால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்க, தள்ளி போடுங்க. உங்க வீட்டை விட்டு தள்ளி போடுங்க, உங்க சபையை விட்டு தள்ளி போடுங்க. அப்படியாப்பட்டவர்களை கிட்டி சேராதீங்க, கிட்டியே சேர்க்காதீங்க. எச்சரிப்பு சத்தம் கொடுக்குறார். இந்த காலத்தில் பொல்லாத காலம், பாவம் பெருகுது. எச்சரிப்பு கொடுக்கிறார். உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க பரிசுத்த கனமான பாத்திரமா ஆண்டு கொள்ளுங்க. பரிசுத்தமா நில்லுங்க, குமாரனுக்காக நில்லுங்க, பரிசுத்தமா நில்லுங்க சொல்றாரு. முடிபறிந்து நிலை நிற்பவனே ஜீவ கிரீடம் பெறுவான். முடிபறிந்து நிலை நில்லுங்க. வெளிப்படுத்த ரெண்டு பத்தின் படி மொழிப்படுத்த நிலை முடிவு பறிந்து நிலைத்து நில்லுங்க, பரிசுத்தவான் நில்லுங்க. பரிசுத்தவான் இன்னும் பரிசுத்தமாகட்டும், பரிசுத்தமாகட்டும். இப்போ நம்ம ஜெபிப்போம். எங்கள் அருமையான பரலோக பிதாவே, இந்த வேலையிலும் பாதம் முத்தமிட்டு தாழ்த்துகிறோம், தாழ்த்துகிறோம், தாழ்த்து. இப்படியாப்பட்ட எங்களால் தள்ள முடியாதப்பா. நீர் பலிக்கு பலி வாங்குங்க. நீர் எங்களை விட்டு அகற்றி போடுங்க, சபையை விட்டு அகற்றி போடுங்க, ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு அகற்றி போடுங்க ராஜா. சுட்டெரித்து போடுங்க ராஜா. அக்கிரமக்காரங்களை, பாவிகளை சுட்டெரித்து போடுங்க. தீமை துன்மார்க்கரை கொல்லுன்னு எழுதியிருக்கப்படி நீங்க தான்ப்பா பலிக்கு பலி வாங்குங்க. உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சின் படி நீங்களே பலிக்கு பலி வாங்குங்க. எங்களால் ஒண்ணு முடியாதுப்பா. அதெல்லாம் ஒவ்வொரு சபையை சீர்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ராஜா. எப்படியாப்பட்டவர்களை அகற்றி போட்டு ஒவ்வொரு சபையை பரிசுத்தப்படுத்துங்க. இப்படியாப்பட்ட துன்மார்களை அழித்து போட்டு ஒவ்வொரு குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.